இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், கர்த்தர் உங்களை எல்லா தீங்கிற்கும் விலக்கி காப்பார். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, நாம ஆண்டவருடைய ஒரு படத்தை பார்த்திருப்போம். ஆண்டவர் நிறைய ஆடுகளோடு சென்று கொண்டிருப்பார். கையிலே ஒரு ஆடு இருக்கும். அதை தியானிக்கும் பொழுது நான் நினைப்பேன், கையில் இருக்கும் ஆடு கொடுத்து வைத்தது இயேசுவின் கரங்களிலே, இயேசுவின் மார்பிலே, இயேசுவின் மடியிலே எப்பொழுதுமே இருக்கிறது என்று எத்தனையோ தடவை நினைத்து கொண்டிருந்தேன். என்ன ஆயிற்று என்று பார்ப்பீர்களேயானால், அந்த ஆடு காயப்பட்டதன் நிமித்தம், அந்த ஆடு அடிபட்டதன் நிமித்தம் இயேசு அதன் காயங்களை பார்த்து அது தன்னோடு இருந்தால் நலமாக இருக்கும் என்று இயேசு தன்னோடே அதை வைத்து கொண்டிருக்கிறார் என்று தியானிக்கும் பொழுது தேவன் தெளிவுபடுத்தினார். எத்தனையோ தடவை பார்த்த படங்கள் தியானிக்கும் பொழுது தெளிவாகிறது. பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள். இயேசு முப்பது ஆண்டு காலம் கீழ்ப்படிந்தார். பெற்றவர்களே, உங்கள் முதுமையான வயதிலே உங்கள் பிள்ளைகளுக்கு கீழ்ப்படியுங்கள். உங்கள் பிள்ளை ஏதாவது சொன்னால் தயவு செய்து கேளுங்க, அவங்க சொல்ல. ஏன்னா வயதாகும் பொழுது நீங்கள் பிள்ளைகளைப் போல் மாறிவிடுகிறீர்கள். சொற்களை கேட்பதில்லை, பிடிவாதம் பிடிக்க ஆரம்பிக்கிறீர்கள். குழந்தையும் கூட அவ்வாறு தான் பிடிவாதம் செய்யும். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு மாதிரி நடந்து கொள்வீர்கள். அதெல்லாம் இயேசுவுக்கு பிடிக்காது. இயேசு நாளை கேட்பார், உன் மகன் சொன்னதை நீ ஏன் கேட்கவில்லை?
இயேசுவை யாராவது உதாசீனப்படுத்தினாங்கன்னா அந்த இடமே எனக்கு பிடிக்காது. இயேசுவை யாராவது வீணாக பேசுனாங்கன்னா அந்த இடமே எனக்கு பிடிக்காது. அந்த இடத்துல நான் உட்காரக்கூட மாட்டேன். ஏன்னா அவங்க எங்கள் அப்பா இயேசுவை பற்றி தப்பாக பேசிட்டாங்க. அதே போல் இயேசு கூட தன்னுடைய பிரியமான பிள்ளைகளை யாராவது தவறுதலாக பேசுவார்களே ஆனால் இயேசுவுக்கும் அது பிடிக்காது. இயேசுவை முழுவதுமாய் நம்பி இயேசுவே ஆண்டவர், இயேசுவே இரட்சகர் என்று இயேசு சொன்ன எல்லா போதனைகளையும் நீங்கள் கேட்பீர்களே ஆகில் இயேசு உங்களை எல்லா தீமைக்கும் நின்று காப்பார். நூற்றி இருபத்தி ஓராம் சங்கீதம் ஏழாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, கர்த்தர் உன்னை, இதை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தர் எல்லா தீங்குக்கும் உன்னை விலக்கி காப்பார். எப்பொழுது என்று பார்ப்பீர்களே ஆனால் நீங்கள் கர்த்தரின் போதனையை கேட்டு கர்த்தர் என்ன வேதத்திலே சொல்லி இருக்கிறாரோ அதன்படி நடப்பீர்களேயானால் அவர் உங்கள் மேல் கண்ணை வைத்து உங்களை பார்த்து கொண்டே இருப்பார். ஒரு குழந்தை, தாய்க்கு பிரியமான பிள்ளை, எங்கே ஓடுனாலும் அந்த தாய் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையின் பின்னாலே ஓடுவாங்க. என் பையன் எங்கேயாவது விழுந்துருவானோ, என் பையனுக்கு அடிபட்டு போய்விடுமோ, என் பையன் அடிபட்டு கைகால் செராச்சிடுமோ என்று சொல்லி அந்த தாய் அந்த மகனின் பிள்ளை பின்னாலே ஓடிக்கொண்டே இருப்பார்கள். இயேசுவும் அவ்வாறு உங்கள் பின்னால் ஓடுவார். எப்பொழுது என்றால் நீங்களும் நானும் இயேசுவுக்கு கீழ்ப்படிந்து அவர் சொற்களை கேட்கும் பொழுது அவர் உங்கள் பின்னால் என் பின்னால் ஓடிக்கொண்டே இருப்பார். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு இவ்வாறு சொல்கிறது, நான் யாரு? இயேசு, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். எந்த வழியில நீ போனா நல்லது, எந்த வழியில போனா உனக்கு ஆபத்து வராது, எந்த வழியில போனா உனக்கு பிரச்சனை வராது, எந்த வழியில போனா உனக்கு தீங்கு இருக்காது என்று சொல்லி உனக்கு நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன் என்று சொல்கிறார். அடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா, உன்மேல் இவர் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்றார். நான் சொன்னேன் இல்லையா, பெற்றவங்க பிள்ளை மேலே கண்ணை வச்சுக்கிட்டே இருப்பாங்கன்னு. அதே போன்று இந்த அருள்நாதர் இயேசு கிறிஸ்து உங்கள் மேலும் என் மேலும் தன் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுவார். மகனே வேண்டாம்ப்பா, தப்பு பண்ணாத, அந்த பொண்ணை பார்க்காத, உன் தாய் தந்தையர் சொல்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணு. கல்யாணம் பண்ண மகனே வேண்டாம்ப்பா, அந்த பொண்ணு என்னதான் சொன்னாலும் உனக்கு வேண்டாம்ப்பா, ஆசை நஷ்டமாக்கிடும், உன் ஆத்துமாவை அழிச்சிடும், வேண்டான்னு சொல்லுவார். நீங்கள் பாவம் செய்ய உங்கள் சரீரம் தூண்டும், உங்கள் எண்ணம் தூண்டும், உங்கள் நினைவுகள் தூண்டும், நீங்கள் பழகிய பழக்கங்கள் தூண்டும். இயேசு சொல்லுவார், வேண்டாம்ப்பா, இந்த பாவத்தை பண்ணாத, பாவத்தை பண்ணினா நான் உன் கூட இருக்க முடியாது, நான் பரிசுத்தர் என்று சொல்லி அவர் விலகி சென்று விடுவார். எனவே உன் கண்ணை உன்மேல் அவர் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவார். அந்த ஆலோசனை சொல்லுகின்ற இயேசுவின் வார்த்தைக்கு நீங்களும் நானும் செவி கொடுப்போமேயாகில், அந்த இயேசு சொல்கிற ஒரு வசனத்தை பாருங்க, உன் போக்கையும் வரத்தையும் ஆசிர்வதித்து இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் உன்னை காப்பேன் என்று சொல்கிறார். கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை செய்யும் பொழுது கர்த்தர் நம்மை விட்டு விடுவதில்லை. எப்பேற்பட்ட ஆசீர்வாதம் பாருங்க. நீங்கள் எங்கெங்கெல்லாம் போறீங்களோ, எங்கெங்கெல்லாம் வரீங்களோ, எல்லாவற்றிலும் எல்லா இடத்திலும் கெட்ட இடத்துக்கு மட்டும் நீங்கள் போகக்கூடாது, கெட்ட இடத்துக்கு வரக்கூடாது. அவ்வாறு இயேசுவின் சொல்லை கேட்டு இயேசுவின் வார்த்தைக்கு உங்களுடைய முழு கவனத்தையும் கொடுத்து செயல்படுவீர்களே ஆனால், அந்த இயேசு சொல்கிற வார்த்தை நூற்றி இருபத்தி ஓராம் சங்கீதம் எட்டாம் வசனம், கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு. இந்த வசனத்தை என்னைக்கு நீங்கள் கேட்குறீங்களோ, இந்த வசனத்தின்படி என்னைக்கு நடக்கிறீங்களோ, இந்த வசனத்தை முழுமையாக ஆமேன் என்று சொல்லி எப்பொழுது நீங்கள் அபகரித்து கொள்கிறீர்களோ, அந்த நேரம் முதல், அந்த நாழிகை முதல் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு ஆசீர்வதிப்பேன், என்றென்றைக்கும் காப்பேன் என்று தேவன் சொல்லுகிறார்.
எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, அந்த இயேசு உங்களிடமும் என்னிடமும் என்ன எதிர்பார்க்கிறார்? காணிக்கையா? நிறையா இருக்கு இயேசுகிட்ட. இயேசு உலகத்தை படைத்தார், கடலை படைத்தார், விண்மீன்களை படைத்தார், வான மண்டலங்களை படைத்தார். அவருக்கு ஏன் நீங்க போடுற சில்லறை காசு இயேசுவுக்கு? இயேசு உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார், எனக்கு கொடுக்க விரும்புகிறார். எப்படி என்றால், நீதிமொழிகள் ஐந்து ஏழிலே தேவாதி தேவன் சொன்ன வார்த்தை, என் வாயின் வசனங்களை விட்டு நீங்காதிருங்கள். என் வாயின் வசனங்கள், ஆண்டவரின் வாயின் வசனங்கள் ஒவ்வொன்றும் பைபிளில் எழுதப்பட்டிருக்கிறது, பரிசுத்த ஆவியினால் எழுதப்பட்டிருக்கிறது. ஜானால் எழுதப்படலை, யோவானால் எழுதப்படலை, மேத்யூவால், மார்க்கால, லூக்கால, பவுலால் எழுதப்படலை. இந்த எழுதப்பட்ட வசனங்கள் ஒவ்வொன்றும் இயேசு சொல்ல சொல்ல எழுதப்பட்டது. அது திருவழிப்பாடு புத்தகத்தில், திருவழிப்பாடு விசேஷத்தில் முதல் வசனத்திலே சொல்கிறார், நான் உனக்கு சொல்வதை எழுது என்று இயேசு சொல்கிறார். இயேசு சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் வேதத்திலே ஆணி அடித்தார் போன்று இருக்கிறது. அந்த பாவம் உங்களை, அந்த வசனங்கள் உங்களை சிதைப்பதற்கல்ல, நீங்கள் பாவம் செய்யாமல் இருப்பதற்கு தான் ஒவ்வொரு வசனமும் எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு பிரியமான அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சி, உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பேன் என்று இயேசு இந்த நாளிலே உறுதி கூறுகிறார். நீங்க தயவு செய்து யோசித்து பாருங்க. இன்னும் எத்தனை நாட்கள் நீங்களும் நானும் இருப்போம் என்று தெரியாது. இருக்கின்ற நாள் வரை, இருக்கின்ற காலம் வரை நீங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிதான் இந்த அருள்நாதர் இயேசு விரும்புகிறார். இன்று ஒரு நெடும் பயணத்திற்கு பிறகு என்ன வார்த்தை கொடுப்பது என் பிள்ளைகளுக்கு என்று இயேசுவை பார்த்து கேட்டேன். இயேசு சொன்னார், இந்த வார்த்தைகளை கேட்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் நான் எல்லா தீங்கிற்கும் விலக்கி காக்க விரும்புகிறேன். அவர்களின் வார்த்தைகளை கேட்பார்களா? அவர்களின் வசனத்திற்கு கீழ்ப்படிவார்களா? கீழ்ப்படிவார்களே ஆனால் தைரியமாக இந்த வசனங்களை சொல். நான் அவர்கள் மேல் என் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல். நான் அவர்கள் போக்கையும் வரத்தையும் இதர் முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பேன் என்று சொல். என் வாயின் வசனங்கள் அவர்கள் வாயை விட்டு, அவர்கள் மனதை விட்டு, அவர்கள் இருதயத்தை விட்டு விலகாது இருக்கட்டும். பணத்தின் மேல் அவர்களுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கட்டும், அவர்கள் தேவைகளை நான் சந்திப்பேன். நீங்கள் பணத்தை நேசிச்சிங்கன்னா இயேசுவை நேசிக்க முடியாது. ஏன்னா பணம் உங்களை பாதாளத்துக்கு கொண்டு போய்விடும். உடல் இச்சைகளை நேசித்தீங்கன்னா இயேசுவை நேசிக்க முடியாது. அவர் தன் உடலை உங்களுக்காக எனக்காக சிதைத்தார். நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய சரீரத்தை சிதைத்து இரத்தத்தை உங்களுக்கும் எனக்கும் தெளித்து உங்கள் பூர்வ ஜென்ம பாவங்கள் என் பூர்வ ஜென்ம பாவங்கள் இல்லாமல் எல்லா தீங்கிற்கும் நீங்களும் நானும் விலக்கி இருக்க வேண்டும் என்று இயேசு தன் ஜீவனை கொடுத்தார் என்று சொன்ன ஒவ்வொரு வசனங்களையும் தியானித்து பாருங்கள், எடுத்து வாசித்து பாருங்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்கள் பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.